ஹாய் வணக்கம் எல்லா செல்லங்களுக்கும் வணக்கம். நான் Canada valar மீண்டும் ஒரு புதிய காணொளியில் சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு என்ன வீடியோ கொஞ்சம் நான் கொண்டு வந்திருக்கிறேன்னு சொன்னால், இப்போது வந்து நிறைய டிக்டாக்கில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு ஒன்றை போட்டோம்னு சொல்லி சொன்னால், ஒரு சும்மா ஒரு சின்ன விஷயத்தை பற்றி பேசினோம்னு சொன்னால் அது பெருசாக மாறுகின்றது. அது மாறி பெரிய விஸ்வரூபம் எடுத்து அது எல்லா இடமும் போய் பரவி அது திரும்ப எங்களுடைய நெற்றிக்கே திரும்ப வருகின்றது. ஓகே, அது வந்து என்ன நடக்கிறதுன்னு சொன்னால், அது டிக்டாக் அது ஒரு பரவல் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு வந்து நிறைய பேர் என்னுடைய சேனல் Canada வளரை பார்க்கிறீர்கள். ஆனால் அந்த சேனலில் வந்து நீங்கள் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதீர்களாம். அதை ஒருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள். அடுத்தது வந்து நான் புதிய சேனல், இந்த சேனல் வந்து Canada valar. முதல் வந்து கனடா சி என்ற சேனல் இருந்தது. சில இடம் காரணமாக அந்த சேனல் வந்து எனக்கு மொனிட்டேஷன் இல்லாமல் போய்விட்டது. அதன் காரணம் தான் இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டால் என்னவாகும்? ஓகே, என்னவாகும்? புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே ஓகே, பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள். ஓகே, இன்றைக்கு நான் உங்களுக்கு என்ன கொண்டு வந்தேன்னு சொன்னால், நாங்கள் பிறக்கும்போது ஒன்றையும் கொண்டும் வர்றதில்லை, நாங்கள் இறக்கும்போது எதையும் கொண்டும் போவதில்லை. இருக்கும்போது இல்லாதவனுக்கு கொடுத்து விடுங்கள். அதுதான் யாருடைய கருத்து? ரஜினிகாந்துடைய கருத்து கூடுதலாக சொல்லுவேன். அதே கணக்குத்தான் என்னென்னு சொன்னால், நீங்கள் நிறைய YouTubers இருக்கிறீங்கள், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறீங்கள், எல்லாம் போடுறீங்கள், சமையல் போடுறீங்கள். சில பேர்கள் சமையல் போடுறார்கள், சில பேர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லுகின்றார்கள், சில பேர் வந்து காமெடி போடுகின்றார்கள், சில பேர் வந்து ஹெல்பிங் வீடியோ செய்கின்றார்கள், சில பேர் வந்து நிறைய நிறைய வீடியோக்கள் எல்லாம் செய்கின்றார்கள். அதில் வந்து நிறைய ரிச் ஆகின்றார்கள். ஆனால் சில பேர் வந்து ரிச் ஆக மாட்டேன்றார்கள். அப்படித்தான் வந்து இப்போ நான் வந்து பேசினேன்னு சொன்னால் என்னுடைய வீடியோ வந்து நான் ஒரு டாபிக் எடுத்து பேச துவங்கினேன்னு சொன்னால் என்னுடைய வீடியோ ஓடும் 7 8, ஒரு கால் ஓடினது 150 கூட ஓடினது, 150K ஓடினது. அப்போ எல்லாரிடம் எல்லா டேலண்ட்டும் இருக்குது. அப்போ அந்த டேலண்டில் வந்து என்னென்னு சொன்னால், அப்போ ஹெல்பிங் பண்ணுற வேலை சில சில ஊரில் இருக்குது. என்னென்னு சொன்னால், அப்போ சத்யராஜ் எடுங்கோ. சத்யராஜ் என்ன செய்வாருண்டா, அவர் கோவை தமிழ் கதைப்பார். அவர் கதைக்கும் போது என்ன செய்வார்னு சொன்னால் நக்கல் நளினத்தோடு தான் கதைப்பார். அதே கணக்கு சில சில ஊரில் வந்து இருக்குது, உடனே எடுத்த உடனே நக்கலை கதைக்கிறார். இன்னொரு ஊரில் இருக்குது அப்படின்னு சொன்னால், வாங்க போங்கொண்டு கதைப்பினோம், இல்லை நீர், நான் நீர் என்று தான் கதைப்பினேன், நீர் என்ன செய்கிறீர் என்று தான் கதைப்பினேன். சில ஊரில் வேறங்கோ, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று சில பேர் கதைப்பினா எடுத்த உடனே சொல்லிவினா நீங்கள் என்ன செய்கிறீர்கள், நீங்கள் சாப்பிட்ட நீங்களோ. சில பேர் பேச்சை பாருங்க, சில பேர்த்த பேச்சு பார்த்து ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் என்னென்னு சொன்னால், எல்லாரையும் வெளிநாடுகளில் எல்லா யூடியூபரையும் விரும்பி பார்க்கணும். நீங்கள் இங்கே வந்து பாருங்க, நிறைய பேர் சொல்லுவினோம், எல்லாட்ட பேரையும் சொல்லுவினோம். ஆனால் அவர் அவருடைய டேலண்ட், ஒவ்வொரு பேர்ட்ட டேலண்ட். இப்போ வந்து சந்துரு செய்வார்னு சொன்னால், சந்துரு வந்து என்ன செய்வார்ண்டா கொமடியும் செய்வார், நியூஸ் செய்வார், எல்லாம் செய்வார். அதே கணக்கு நிறைய பேர் இருக்கு, நம்ம அங்கே யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்கிறார்கள். முந்தித்தான் அந்த காலத்தில் தான் சொல்கிறது வந்து கலைக்கு வந்து இந்தியான்னு சொல்லி அங்கே தான் நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வளர்ச்சி அடைந்த யூடியூபர்ஸ் என்று சொல்லி எல்லாம் சொல்லி பெரிய பெரிய யூடியூபர்ஸை சொல்லுவார்கள். ஆனால் இப்போது நீங்கள் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டீங்களே நினச்சி சொன்னால், இப்போது உங்களைத்தான் எல்லா நாடுகளுக்கும் தெரிகின்றது. எல்லா எங்கே பார்த்தாலும் நீங்கள் இந்த யூடியூபரா, நீங்கள் இந்த யூடியூபரான்னு சொல்லி சொல்லுறீங்க. அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு திறமைகள் இருக்கின்றது. அந்த திறமையில் வந்து அந்த திறமைகளை நீங்கள் காட்டிக்கொண்டு போங்கோ. அப்போது காட்டிக்கொண்டு போனால் இன்னும் முயற்சி அடைவீங்கள். அடைந்தீங்கள் என்றால் உங்களுக்கு தானே வெற்றி, யாருக்கும் வெற்றியா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமென்று விரும்பினால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ நான் எடுத்து பேசுவதற்கு தயாராக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.